Sabai Kalam Channel உங்களை மீண்டும் அன்போடும் நட்போடும் வரவேற்கிறது. உங்களுடைய ஆதரவை நாடி நிற்கிறது. இதுவரை நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கும் ஆதரவிற்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற ஒரு பதிவு நேற்றைய பதிவினுடைய தொடர்ச்சி தான். அதாவது முன்னோர்கள் முட்டாள்கள் அல்ல என்ற தலைப்பின் கீழ் சொல்லியிருந்தேன். இன்றைக்கு அதனுடைய தொடர்ச்சி. கடவுள் எங்கு இருக்கிறார், எப்படி இருக்கிறார், அதை பற்றி தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். நாம் வாழ்கின்ற இந்த பூமி ஸ்தூல லோகம். இதற்கு இன்னொரு பெயர் கர்மக்ஷேத்திர பூமி. கர்மக்ஷேத்திர பூமி என்றால் நமக்கென்று விதிக்கப்பட்ட கடமைகளை அன்போடு அமைதியோடு செய்து ஆனந்தமாய் வாழ்வதே இந்த கர்மக்ஷேத்திர பூமியினுடைய கோட்பாடு. இதற்கு மேலே சூட்சம லோகம் ஒன்று இருக்கிறது. அங்கே பிரம்மா, விஷ்ணு, சங்கர் மூவரும் இருக்கின்றார்கள். பிரம்மா படைக்கின்றார், விஷ்ணு காக்கின்றார், சங்கர் அழிக்கின்றார். இந்த மூணு பேருக்கும் மூணு தொழிலை கொடுத்த அந்த திரிமூர்த்தி பரமாத்மா சிவன் இந்த சூரிய நட்சத்திர மண்டலத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டு ஒரு பொன்னிற உலகம், அதற்கு பெயர் முக்தி தாமம் அல்லது சாந்தி தாமம் அல்லது பரந்தாமம் என்று பெயர். அங்குதான் இருக்கிறார். அது எப்படி சார் நாங்கள் நம்புறது? இறைவன் ஜோதி வடிவமானவர், அது ஒத்துக்கிறீங்களா? வீட்டில் ஆறு மணி ஆனால் விளக்கேற்றுறீங்க இல்லையா? அந்த தீபம் எப்படி எரியுது? மேலே பார்த்து தான் எரியும். இதே போல் ஒரு மெழுகுவர்த்தியை கொளுத்திக்கு தலைகளை காமிங்கிறேன், அப்போ அந்த தீபம் மேலே பார்த்து தான் எரியும். இறைவன் என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய இருப்பிடம் இங்கே கிடையாது, ஸ்தூல லோகத்தில் கிடையாது, மேலே பரந்தாமத்தில் தான், சாந்தி தாமத்தில் தான், முக்தி தாமத்தில் தான். இதை விட எங்களுக்கு தெளிவாக புரிய வைங்க சார் அப்படின்னா, ரொம்ப இஷ்டப்பட்டு எந்த கோயிலுக்கு போவீங்க? ஒரு சமயபுரம் மாரியம்மன், வயலூர் முருகன், இப்படி ஏதோ ஒரு கோயிலுக்கு இஷ்டப்பட்டு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. என்கிட்ட ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் நோட்டு இல்லாமல் சீட்டு இல்லாமல் கொடுத்து ஏமாந்துடுறீங்க. என்னை எதிர்த்து நிற்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு அரசியல் செல்வாக்கோ, அடியாட்கள் பலமோ, இல்லை செல்வாக்குள்ள மனிதர்களுடைய தொடர்போ எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இக்கட்டான நேரத்தில் அந்த மன இறுக்கத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை, சார் உங்களை மேலே உள்ளவன் பார்த்துப்பான் சார், சொல்கிறீங்களா இல்லையா? சமயபுரம் மாரியம்மன் பார்த்துப்பாங்கனோ, வயலூர் முருகன் பார்த்துப்பாங்கனோ டக்குன்னு நீங்கள் சொல்ல மாட்டீங்க. தன்னை மறைந்து நீங்கள் அந்த விரக்தி நிலையில் நீங்கள் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை, சார் உங்களை மேலே உள்ளவன் பார்த்துப்பான் சார். அதாவது உங்களுக்குள்ள உங்களுக்கே தெரியாமல் சில சத்தியங்கள் உறங்கி கொண்டிருக்கின்றன. அந்த சத்தியங்களை எழுப்ப வேண்டியதே இன்றைக்கு ஒரு முக்கியமான கடமை. அதைத்தான் மகான்களும் சித்தர்களும் செய்து கொண்டு வருகிறார்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். அதேபோல் நாளை கடவுள் எப்படிப்பட்டவர், எந்த ரூப, அவருடைய பணி என்ன என்பதை பற்றி நாளைய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவில் உள்ள நிறை குறைகளை சுட்டி காட்டுங்கள். நிறைகளை தன்னடக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன், குறைகளை திருத்திக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.